வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியலில் anbu கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் amaljith அவர்கள். ரசிகர்களிடையே ரொம்பவும் ஃபேவரட்டான ஒரு சீரியல் ஆக்டராக மாறினவர் தான் amaljith அவர்கள். amaljith அவர்கள் சீரியல் நடிகை பவித்ரா அவங்கள தான் நீண்ட ஆண்டுகளாக காதலிச்சிட்டு வராங்க. பெற்றோரோட சம்மதத்தோட இவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தமுமே நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில் முதல் முறையாக பவித்ரா அவங்கள பற்றி இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார் amaljith அவர்கள். அதில் என்ன சொல்லியிருந்தார்னா, சீரியல் கதாபாத்திரம் போல் என்னோட நிஜ கதாபாத்திரம் இல்லை. நான் அடிக்கடி கோவப்படுவேன். நான் அன்பானவன் தான், இருந்தாலும் சில நேரங்களில் எனக்கு கோபம் வரும். அந்த சமயத்தில் என்னை சரியாக பார்த்துக்கிறவங்க பெரும்பாலும் இருந்ததில்லை. என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கை துணையாக மாறினவங்க தான் பவித்ரா அவங்க அப்படின்னு சொல்லி, பவித்ரா அவங்க தான் என்னோட உண்மையிலுமே ரொம்பவும் கிஃப்டாக நான் நினைக்கிறேன் அவங்கள எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. மற்ற யாருமே என் வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரம் செட் ஆக மாட்டாங்க. ஆனால் பவித்ரா அவங்க என்னோடய லைஃப்பில் எப்போவுமே என்னை அட்ஜஸ்ட் பண்ணி லைஃப்பில் நல்லா வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி amaljith அவர்கள் தன்னோட காதல் காதலை பற்றி இப்போது ரொம்ப எமோஷனாக பதிவிட்டிருக்காரு. amaljith பவித்ரா ஜோடிக்கு Tamil சார்பாகவும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.